Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் சோறு வடித்த கஞ்சியிலிருந்து அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கஞ்சி தண்ணியை ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இதில் ரைஸ் எதுவுமே இல்லாமல் தண்ணி மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ 5 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது 1 லிட்டர் அளவு. இப்போ எல்லாத்தையும் பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ கஞ்சி வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதோட நான் கலருக்காக ஒரு பீட்ரூட்டை வந்து ஜூஸ் எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த ஜூஸ் வந்து 1/4 கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த கஞ்சி வந்து பாதி அளவுக்கு வர வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். இதை இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ கஞ்சி வந்து கொதிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நெய்யை வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் தடவி எடுத்தாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னும் ஒரு பாத்திரத்தில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். 1 கப் கஞ்சி தண்ணி எடுத்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கட்டி எதுவுமே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி எதுவுமே இல்லாமல் கலந்து எடுத்ததும் இதை கொதிச்சிட்ருக்கிற அந்த கஞ்சி தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இல்லாட்டி மாவு வந்து கெட்டி கெட்டியாக அங்கே இங்கேயா இருக்கும். நம்ம இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா அல்வா வந்து சூப்பராக வரும். மாவை சேர்த்து கலந்ததும் இன்னும் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். இப்போ சீனியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ சீனி எல்லாமே நல்லா உருகி இன்னும் கெட்டியாக இருக்குது. இப்போ இதோட வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் அல்வா சூப்பராக வரும். இப்போ இதோட நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நெய்யை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். அந்த நெய்யை வந்து அல்வா நல்லா உறிஞ்சி எடுக்கட்டும். அதுக்கப்புறமா மறுபடியும் நாம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததும் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா அல்வா பதம் வந்துடும். இப்போ இதோட 1 ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அல்வா வந்து நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இந்த மாதிரி கரண்டியில் வச்சு தூக்கி விட்டோன்னா இந்த மாதிரி மெதுவாக தான் அது கீழே விழணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நெய் தடவி வச்சுருந்த பாத்திரத்தில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை ஆறி வரும்போது பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது இப்படியே ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.